Hi friends, welcome to LM TECH'S Technical and Technologies. இந்த வீடியோவில் நம்ம PowerPoint அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலில் மைக்ரோசாஃப்ட் பேக்கேஜில் இருக்க ஸோ வேர்ட், எக்ஸல் இதை பற்றி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ அதை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் இருக்க பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கோம். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த செஷனில் நம்ம PowerPoint அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதை நம்ம ஷார்ட்டாக PPT அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா ப்ரெசன்டேஷன் பேஸ்டு அப்ளிகேஷன். அதாவது இது எல்லாமே சின்ன சின்ன ஸ்லைட்ஸாக தான் இருக்குது நமக்கு. ஓகேங்களா? ஸோ வேர்டில் பார்க்கும்போது நமக்கு பேஜஸாக இருக்கும். தென் வந்து எக்ஸலில் பார்க்கும்போது நமக்கு அது வந்து டேபிள்ஸ், அதாவது ரோஸ் அண்ட் காலமாக இருக்கும். பவர் பாயிண்ட்ல நமக்கு அது வந்து சின்ன சின்ன ஸ்லைட்ஸாக இருக்கும். ஸோ அந்த ஸ்லைடை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ நம்மளோட கண்டென்ட்டை அதை ரெப்ரஸ் பண்ணும். ஸோ அந்த ஒவ்வொரு ஸ்லைட்லையுமே நமக்கு மினிமம் 6 to 8 lines தான் இருக்கணும். ஸோ கண்டென்ட் பார்த்தோம் அப்படின்னா ஸோ அதோட சைஸ் 24 அபோவ் தான் இருக்கணும். ஓகேங்களா? அதாவது ஸ்லைடுக்கு 30 வேர்ட்ஸை விட அதிகமாக எதுவும் இருக்கக்கூடாது. ஸோ எதுக்காக இந்த ரூல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ நம்ம என்ன பேச வரோமோ அதை அது ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ நம்ம பேச வரத ஃபுல் அண்ட் ஃபுல் பேசேஜாக அங்கே நம்ம கொடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா, ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றது நமக்கே தெரியாது, கன்ஃபியூஸ் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன டெலிவர் பண்ண போகிறோமோ அதை வந்து நம்ம கீ பாயிண்ட்ஸ் மாதிரி அங்கே கொடுத்துக்கணும். ஸோ அதை அப்புறம் பார்த்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்மளோட தாட்ஸை நம்ம கன்வே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்காக நமக்கு பார்த்தோம் அப்படின்னா பவர் பாயிண்ட் அப்படின்றது யூஸ் ஆகுது. தென் இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஸோ பவர் பாயிண்டோட பார்ட்ஸ் ஆஃப் the window பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம டைட்டில் பார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த டைட்டில் பார்ல நமக்கு ஒரு 3 செக்ஷன் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் நமக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது. ஸோ இந்த எக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம க்ளோஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை கிளிக் பண்ண பார்த்தோம் அப்படின்னா நம்மளோடது நமக்கு க்ளோஸ் ஆயிடும். தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ இது வந்து நமக்கு ரீஸ்டோர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்மளோட அப்ளிகேஷன் சின்னதாக இருந்தால் அது பெருசாக மாற்றிடும். ஸோ பெருசாக இருந்ததுன்னா சின்னதாக மாற்றிடும் அதோட சைஸை. ஓகேங்களா? தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ இது வந்து மினிமைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை கிளிக் பண்ண அப்படின்னா நம்மளோட டாஸ்க் பார்ல போய் இதை நமக்கு ஸ்டோர் ஆகிக்கும். ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸோ சென்டரில் நம்ம என்ன அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறோமோ அந்த அப்ளிகேஷனோட நேம் இங்கே இருக்கும். இங்கே பாருங்கள் பவர் பாயிண்ட் அப்படின்றது. தென் இதோட பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ டிஃபால்ட்டாக ஒரு நேம் ஜென்ரேட் ஆயிருக்கும். ஸோ இப்போ நம்ம பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் 3 அப்படின்றதுல இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம டாக்குமெண்ட்க்கு ஒரு நேம் கொடுத்ததும் அந்த நேம் நமக்கு இங்கே ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸோ நம்மளோட லெஃப்ட் சைடில் ஸோ இப்போ இந்த லெஃப்ட் சைடில் நமக்கு என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா குவிக் ஆக்சஸ் டூல் பார் அப்படின்றது. ஸோ சில டூல்ஸை நம்ம ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதை ஒவ்வொரு டைமும் நம்ம உள்ளே போய் எடுத்துகிட்டு இல்லாமல் ஸோ இந்த மாதிரி நம்ம முன்னாடியே எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா நான் இமெயில் அப்படின்றத அடிக்கடிக்க யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த ஏரோ மார்க் நான் கிளிக் பண்ணி இமெயில் அப்படின்றத டிக் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, எனக்கு இமெயில் அப்படின்றது இங்கேயே எனேபிள் ஆயிருச்சு. ஸோ நான் அந்த இடத்துல போய் ஒவ்வொரு டைமும் இதை நான் யூஸ் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த குவிக் ஆக்சஸ் டூல் பாரை நான் ரெண்டு இடத்துல வச்சுக்கலாம். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா டைட்டில் பார், இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஸோ அந்த டைட்டில் பாருக்கு கீழே. ஸோ இப்போ இங்கே கிளிக் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த இதுலேருந்து இது வரைக்கும் இருக்க ஏரியாவை நம்ம ரிப்பன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து ரிப்பனுக்கு மேலே இருக்குது. ஸோ இப்போ எனக்கு இது வந்து கீழே இங்கே வரணும் அப்படின்னா ஷோ பிலோ the ribbon. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ எனக்கு ரிப்பனுக்கு கீழே எனக்கு இது ஷோ ஆகுது. ஓகேங்களா? ஸோ நம்ம கன்வீனியன்ட் இது எனக்கு மேலே வேணும் அப்படின்னா நீங்கள் மேலே செட் பண்ணிக்கலாம், இல்லை கீழே வேணும் அப்படின்னா கீழே செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸோ இதெல்லாம் நம்ம டேப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு என்னன்னு பார்த்தோம்னா டேப் செக்ஷன். ஸோ இதை கிளிக் பண்ணால் நமக்கு உள்ளே வருது பார்த்தீங்களா? ஸோ இங்கே நமக்கு என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா so full and full groups குரூப்ஸாக இருக்குது. ஸோ கிளிப் போர்டுன்றது ஒரு குரூப், ஸ்லைடுன்றது ஒரு குரூப். ஸோ இதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே குட்டி குட்டி டூல்ஸாக இருக்குது. தென் இந்த இடத்துல நமக்கு பாருங்கள் ஃபைல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து new, open, save, save, so இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எனக்கு நியூ ஒரு டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி நான் கிளிக் பண்ணி நியூன்றதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா பவர் பாயிண்ட் எனக்கு டிஃபால்ட்டாக சில தீம்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி செட் ஆஃப் தீம்ஸோட கூட நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்கான ஷார்ட்கட் பார்த்தோம் அப்படின்னா Ctrl+N அப்படின்றது. தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஃபைல் ஆப்ஷனில் ஓப்பன் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி இருக்க டாக்குமெண்ட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஓப்பன் அப்படின்றத யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஷார்ட்கட் பார்த்தோம் அப்படின்னா Ctrl+O அப்படின்றது. தென் அடுத்தது சேவ் அப்படின்ற ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ அந்த சேவ்ன்றதை கிளிக் பண்ணதும் ஸோ நம்ம இப்போ கரண்ட்லேயே ஒர்க் பண்ணிட்டு இருக்க இந்த அப்ளிகேஷன் எங்கே போய் சேவ் ஆகணும் அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஸோ கம்ப்யூட்டர்ன்ற லொக்கேஷனை சூஸ் பண்ணிவிட்டு ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா நான் பிக்சர்ன்றதில் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எந்த லொக்கேஷன் வேணுமோ நீங்கள் அந்த இடத்துல போட்டுக்கலாம். ஸோ PPT அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ இதோட எக்ஸ்டென்ஷன் நமக்கு என்ன இதில் சேவ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ .ppt அப்படின்ற எக்ஸ்டென்ஷன் இது எனக்கு சேவ் ஆகும். ஸோ பாருங்கள், என்னோட டாக்குமெண்ட்டோட நேம் கொடுத்துட்டு ஜஸ்ட் இதை நான் வந்து சேவ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம் அப்படின்னா என்னோட டைட்டில் பார்ல நான் என்ன நேம் கொடுத்துருந்தேனோ அது எனக்கு இங்கே ஷோ ஆகுது. தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சேவ் ஆஸ் அப்படின்றது. ஓகேங்களா? சேவ்க்கும் சேவ் ஆஸ்க்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ சேவ் நான் கரண்ட்லி இந்த டாக்குமெண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதில் மேக் பண்ணுற நான் சேஞ்சஸை கண்டினியூஸாக என்ன பண்ணும் அப்படின்னா நான் சேவ் பண்ணிக்கிட்டே வரணும். ஓகேங்களா? சேவ் பண்ணால் விட்டுட்டேன் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு என்ன எப்படி வச்சிருந்தோனோ அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ சேவ் பண்ணுறதுக்கு ஷார்ட்கட் பார்த்தோம் அப்படின்னா Ctrl+S அப்படின்றது. ஸோ இதுவே சேவ் ஆஸ் அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா ஸோ ஒரே டாக்குமெண்ட்டை நம்ம வெவ்வேறு நேமில் வச்சுக்கலாம், வெவ்வேறு லொக்கேஷனில் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பார்த்தோம் அப்படின்னா சேவ் ஆஸ் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ சேவ் ஆஸ்ன்றதை கிளிக் பண்ணிவிட்டு சேம் நான் இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு லொக்கேஷனை சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா நான் டெஸ்க்டாப்பில் நான் அதே சேம் நேம்லேயே நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா சேவ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஷார்ட்கட் பார்த்தோம் அப்படின்னா F12 அப்படின்றது. ஸோ இதுதான் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஃபைலில் இருக்க இந்த ஆப்ஷன்ஸ், இந்த நாலு ஆப்ஷன்ஸுமே நமக்கு வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? தென் அடுத்தது கீழே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டேட்டஸ் பார் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம டாக்குமெண்ட்டில் நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம கீழே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் எத்தனை ஸ்லைட்ஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ பவர் பாயிண்ட் அப்படின்னாலே ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஸ்லைட்ஸ், அதாவது குட்டி குட்டி ஸ்லைடாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வேர்ட் டாக்குமெண்ட் அப்படின்னா பார்த்தோம்னா ஸோ A4 sheet சைஸில் இருக்கும். தென் எக்ஸல் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸோ அங்கே full and full rows and காலமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து பிரிண்ட் ப்ரிவியூ பார்க்கும்போது அது நமக்கு எப்படி ஆயிரும் அப்படின்னா A4 sheet சைஸ்க்கு மாறிடும். ஸோ இதுவே நம்ம வந்து பவர் பாயிண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா சின்ன ஸ்லைடாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ எத்தனை ஸ்லைட் நம்ம இங்கே இன்சர்ட் பண்ணி நம்ம ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத கீழே எனக்கு நம்பர் ஆஃப் ஸ்லைட் அப்படின்றத காமிக்கும். தென் அடுத்தது இந்த சைட் ரைட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ நம்ம ஸ்லைடை வந்து ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த ஆப்ஷனும் நமக்கு இந்த இடத்துல இருக்கு. ஓகேங்களா?
So இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் PowerPoint அப்படின்றது. ஸோ இதே மாதிரி நீங்களே இதை ஓப்பன் பண்ணி செஞ்சு பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.